Nagapattinam மாவட்ட கீழ்வேளூர் அருகே இருக்கை கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் வைகாசி திருவிழா கடந்த எட்டாம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் வெகு விமர்சையாக துவங்கியது. தொடர்ந்து பூச்சொரிதல், முளைப்பாரி எடுத்தல், தீ மிதித்தல், அம்மன் வீதியுலா காட்சிகள் நடைபெற்று வந்தது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான செடில் உற்சவம் நடைபெற்றது. அப்போது காத்தவராயன் மாரியம்மன் சிறப்பு மலர் அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தங்களது குழந்தைகளை முப்பது அடி செடில் மரத்தில் ஏற்றி தூக்க நேர்ச்சை வழிபாடு செய்து வேண்டுதலை நிறைவேற்றினர். பின்னர் சிறப்பு மலர் அலங்காரத்தில் எழுந்தருளிய ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
அடுத்த குழந்தை தொழிலாளர் குழந்தை வலம் வந்து கொண்டிருக்கிறது. நம்பர் சொல்லும் போது கரெக்டா சொல்லுங்க. என்கிட்ட தொழிலாளர் குழந்தை முடிஞ்ச உடனே நம்பர் ஒண்ணு குழந்தை கரெக்டா சொல்லணும். அந்த நம்பர் படி வந்தாதாங்க கரெக்டா ஏற்றப்படும். நம்பர் விடுபட்ட நம்பர்கள் எக்காரணத்தை கொண்டு கடைசியில ஏற்றப்படும் என்பதை விழா குழு மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். வலம் வந்து கொண்டிருக்கும் நம்பர் ஒன்னு திருப்திக்கா இப்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கிறார். அடுத்த நம்பர் ரெண்டு ரோகன். பொறுமையா போங்கப்பா, பொறுமையா போங்கப்பா, பொறுமையா போங்க. இருபத்தி ஏழு பவசி இப்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கிறார். அடுத்த நம்பர் இருபத்தி எட்டு மௌனியா தகப்பனார் பேர் செல்லமுத்து இருக்கை தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சாவி சாவி கொண்டு கொடுத்துட்டாங்களா? பெண்கள் கொண்டு தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முப்பத்தி ஒன்னு நித்தின் தகப்பனார் சதீஷ்குமார் பெருந்தலக்குடி தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த நம்பர் முப்பத்தி ஒன்னு யோகேஸ்வரன் தகப்பனார் வீரமணி இருக்கை தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த நம்பர் ஐம்பத்தி ரெண்டு யோகேஸ்வரன் தகப்பனார் வீரமணி இருக்கை.